வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வீரப்பம் சத்திரம் டு அகராரம் செல்லும் வழியில் தெற்கு கிழக்கு பார்த்த வீடு. டோட்டல் வந்து எழுநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வேல்யூ, எழுநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இந்த ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, அதாவது இருபத்தஞ்சி லட்சம் கொண்டது. மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பூஜா ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இது வந்து ஒரு லோ பட்ஜெட் வீடு. நீங்கள் வாங்கிட்டு இடமாகவும் வச்சுக்கலாம், இல்லாட்டி வந்து இதாகவும் வச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பற்றி டீட்டெயில் வேணும்னா வீடியோவில் வர நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.